பயப்பட தேவையில்ல மகாமந்திரி, நானே முதல்ல உள்ள போய் அவங்க எல்லாரையும் பத்திரமா வெளியே கூட்டிட்டு வந்துடுறேன்.
என்ன மன்னிக்கணும் மகாராஜா, இங்க முதல்ல நான் உள்ள போறேன்.
இல்ல மகாமந்திரியாரே, முதல்ல குகைக்குள்ள கட்டாயம் நான் தான் போவேன்.
இல்ல மகாராஜா, முதல்ல நான் போறதுக்கு உள்ள அனுமதி கொடுங்க.
அப்ப சரி.
சரியா?
ஆமா மந்திரியாரே, நீங்க இவ்ளோ கெஞ்சி கேக்குறதுனால நீங்களே போங்க.
சரி சரி மகாராஜா.
ராஜகுரு,
கடவுளே, புலிகிட்ட தப்பிச்சு யானை மேல மோதிட்டோம் போல இருக்க. என்ன மகா மந்திரி, நீங்க வேடிக்கை பார்த்துட்டு நின்னுகிட்டு இருக்கீங்களே.
மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்க குருஜி.
மகாராஜா வணக்கம். மகாராஜா
குண்டப்பா,
மகாராஜா வணக்கம். மகாராஜா.
பண்டிதர் ராமகிருஷ்ணா, அம்மா சாரதா தேவி.
தப்பிச்சிட்டோம், எல்லாரும் தப்பிச்சிட்டோம். இந்த தனிமணி எங்க காணோம்? புலி, குருவே குருவே,
குருஜி குருஜி குருஜி,
தப்பிச்சிட்டோம் குருவே, தப்பிச்சிட்டோம். நான் தப்பிக்கல, என்ன கொன்னுடுவீங்க போல இருக்கே.
என்னது புலியா?
புலியா?
புலி புலி புலி.
பண்டிதர் ராமகிருஷ்ணா, அற்புதம், ரொம்ப நல்ல காரியம் பண்ணிருக்கீங்க. இங்க இருக்கிற மனுஷங்களை மட்டும் இல்லாம ஒரு புலியையும் நீங்க பாதுகாப்பா வெளியே கூட்டிட்டு வந்திருக்கீங்க.
உங்களை பத்தி இல்ல மகாராஜா, என்ன பத்தி சொல்லிக்கிட்டு இருக்காரு. ம். அட கடவுளே, இளவரசர் வாசுதேவர் உள்ள இருக்காரு. இதோ பண்டிதர் ராமகிருஷ்ணன். மகாராஜா, நான் தான் இவங்க எல்லாரையும் கண்டுபிடிச்சேன். ஆனா இந்த பண்டிதர் ராமகிருஷ்ண இளவரசர் வாசுதேவனை கண்டுபிடிக்கவே இல்லை.
அட நான் தான் உள்ளேயே.
இளவரசர் வாசுதேவ், இளவரசர் வாசுதேவ் நடந்ததை மறந்துட்டாரு. இதுல நடந்த ஒரே ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, நீங்க எல்லாரும் பாதுகாப்பா திரும்பி வந்ததுதான். இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயமும் கூட.
சரி மகாராஜா, ஆனா இங்க என்ன நடக்குதுன்னு என்னால கொஞ்சம் கூட புரிஞ்சுக்க முடியல. நீங்க எல்லாரும் குகைக்குள்ளதான் இருந்தீங்கன்னா ஏன் உங்களால திரும்பி வரவே முடியல?
அத பத்தி பண்டிதர் ராமகிருஷ்ணன் சொல்லுவாரு.
மந்திரியாரே, அதுல ஒரு சிக்கல் இருக்கு. போர் நடந்துட்டு இருந்த காலகட்டத்துல இந்த குகையை கட்டியிருக்காங்க. எதிரிகளை ஏமாத்திட்டு தப்பிக்கிறதுக்காக இதை பயன்படுத்திருக்காங்க. ஒருவேளை மகாராஜாவோட முன்னோர்கள் அவர்கிட்ட சொல்ல மறந்திருப்பாங்க.
சரியா சொன்னீங்க பண்டிதர் ராமகிருஷ்ணா. ஏன்னா நானும் அந்த வரைபடத்துல இத பத்தி படிச்சேன். ஆனா நீங்க எப்படி சிக்கலான தீர்வுக்கான வழியை கண்டுபிடிச்சு வெளியே வந்தீங்க?
சொல்லுங்க சொல்லுங்க.
எலிகளையும் எலும்பு கூடுகளையும் வச்சுதான் கண்டுபிடிச்சேன்.
என்னது?
அது எப்படின்னா, அந்த எலிகள்லாம் எந்த வழியா உள்ள வருதோ அதே வழியா தான் வெளியவும் போகுது. நான் அதுங்க பின்னாடியே போய் வந்த வழி மாறாம இருக்கிறதுக்கு எலும்பு கூடுகளை அங்க அடையாளமா வச்சேன். இனி யாருமே உள்ள மாட்டிக்கவும் மாட்டாங்க, சாகவும் மாட்டாங்க. எல்லாரும் சுலபமா வெளியில வந்துருவாங்க.
அப்பளம் அங்க எப்படி அவ்வளவு எலும்பு கூட வந்தது லாமா?
அதெல்லாம் எதுக்குன்னா, ஒருவேளை எதிரிகள் உள்ள வந்துட்டாங்கன்னா இதையெல்லாம் பார்த்து பயந்து ஓடுறதுக்கு தான்.
ஆனா பண்டித ராமகிருஷ்ணா, அந்த கதவெல்லாம் மட்டும் தானா முடிக்குதே, அது எப்படி?
காற்றழுத்தத்தால தான்.
ஓ,
ஏன் திறக்க முடியல?
அது என்னன்னா குருஜி, காத்தால அந்த கதவுகள் எல்லாம் வேகமா சாத்திக்கிறதால அதோட தாழ் தானா விழுந்துரும். அதனாலதான் அதை திறக்கவே முடியல.
ஆ, எனக்கு இது ஏற்கனவே தெரியுமே. நான் தான் சொன்னனே மகாராஜா, உள்ள பேயும் இல்ல எதுவும் இல்லைன்னு. யார் வேணாலும் பயமே இல்லாம உள்ள போலாம். கொஞ்சமா அறிவை பயன்படுத்தினா பத்திரமா வெளியே வந்துடலாம்.
அப்படின்னா நீங்க மறுபடியும் உள்ள போக முடியும் தானே?
உள்ள என்ன இருக்கு இளவரசு?
என்னோட பந்து.
இதோ அந்த பந்து என்கிட்ட இருக்கு.
ஆ
உள்ள போனதுமே நான் அதை கண்டுபிடிச்சிட்டேன். குருஜி தான் கண்டுபிடிச்சாரு. குருஜி,
ஆ
நீங்க கண்டுபிடிச்சீங்களா?
ஆ நான் தான் கண்டுபிடிச்சேன்.
அப்படின்னா உங்களுக்கு பரிசு கொடுத்தே ஆகணும்.
கண்டிப்பா கொடுத்தாகணும்.
உங்களுக்கு நான் கொடுக்கிற பரிசு என்னன்னா, என் கூட சேர்ந்து பந்து விளையாடுற வாய்ப்பு உங்களுக்கு தான்.
வேண்டாம்.
என்னோட முன்னோர்களான என் தாத்தாவும் கொள்ளு தாத்தாவும் இங்க இருந்திருந்தா என்னோட மீசைய பார்த்தாங்கன்னா அவங்க கண்டிப்பா ரொம்ப பெருமைப்பட்டிருப்பாங்க. அவங்களோட பேரன் கிருஷ்ணதேவராயரோட மீச கூட விஜயநகர ராஜாக்களோட வரலாறு மாதிரி இவ்ளோ உறுதியா, இவ்ளோ கம்பீரமா, இவ்ளோ அற்புதமா இருக்கு. <laughs>
பால்.
பாலா? பால்னால மீசைக்கு என்ன லாபம்?
மீசையா? மகாராஜா, இந்த பால் குடிக்கிறதுக்காக.
குடிக்கிறதுக்கா? ஆனா நீங்க இப்ப என்னைய தானே கொண்டு வந்திருக்கணும்.
மகாராஜா, நீங்க என்ன குடிப்பீங்களா?
மகாராணி சின்னாதேவி, எனக்கு இல்ல, என் மீசைக்கு. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன்ல, அதான் என் மீசைக்கு போட மல்லிகைப்பூ என்ன கொண்டு வர சொன்னேன்ல. சரி, எங்க அது?
ஐயோ, அதை நான் சொல்லி அனுப்ப மறந்துட்டேனே.
மறந்துட்டீங்களா?
மகாராஜா, உங்களுக்கு கேட்டுருச்சா?
நீங்க ஏதாவது சொன்னாதானே எனக்கு கேட்கும் மகாராணி சின்னாதேவி. அப்புறம் உங்களுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும் நான் என்னோட மீசைக்கு மல்லிகைப்பூ எண்ணெய் தான் போடுவேன்னு. நீங்க எண்ணெயை கொண்டு வர சொல்லி அனுப்புனீங்களா?
ஆமா மகாராஜா, நான் போய் எப்படி உங்க மீசைக்கான எண்ணெயை மறப்பேன்? யாருக்காவது மீசன்னு இருந்தா உங்களது மாதிரி இருக்கணும், இல்லைன்னா இருக்கக்கூடாது.
எனக்கும் அப்படிதான் தோணுது. அப்படின்னா உங்களுக்கு இது ஞாபகம் இருக்கும். நம்ம முதல் சந்திப்புல உங்களுக்கு என்கிட்ட பிடிச்சதே என் மீசை தான். என் மீசை இப்படி முறுக்கிட்டு இருக்க அழகுல மயங்கிட்டீங்க. ம்,
ஆமா, நிஜம்தான்.
சரி, என்ன இங்க?
மகாராஜா, இப்பதான் நமக்கு கல்யாணம் ஆயிடுச்சுல்ல, இப்ப கூட மீசைக்கு என்ன தேய்க்கணும்னு என்ன அவசியம் இருக்கு? நான் என்ன சொல்றேன்னா, என்ன இருக்கு, ஆனா உங்க மீசையில தேய்க்க தான் நேரம் இல்ல. அப்புறம் நீங்க அரசவைக்க போகவும் நேரம் ஆயிடுச்சுல்ல.
ஆமா ஆமா, ஆனா அந்த மல்லிகைப்பூ என்ன எங்க?
அது
மகாராஜா, அந்த எண்ணெயா? அந்த எண்ணெய் தான் மகாராணி சின்னாதேவி சொல்லி அனுப்பவே இல்லையே.
என்ன? அப்ப நீங்க எண்ணெய வாங்கிட்டதா என்கிட்ட பொய் சொல்லிருக்கீங்க.
பொய்யா? மகாராஜா, நான் மறந்துட்டேன். என்னோட மறதி உங்களுக்கு பொய்யா தெரியுதா? நான் எவ்வளவு அன்போட உங்களுக்கு பால் கொண்டு வந்திருக்கேன், ஆனா உங்களோட நினைப்பெல்லாம் உங்க மீசைய பத்தி தான். பரவாயில்ல விடுங்க மகாராஜா, இதை நானே குடிச்சுக்கிறேன்.
ஆனா நான்
இப்ப சந்தோஷமா? நீங்க நான் உங்களுக்காக கொண்டு வந்த பாலையும் மதிக்கல, உங்க மேல வச்சிருக்க காதலையும் மதிக்கல.
ஆனா என்னைக்கு நடுவுல காதல் எங்கிருந்து வந்தது மகாராணி?
மகாராஜா, நீங்க அரசவைக்கு போறதுக்கு நேரம் ஆயிடுச்சு. இந்த தலைப்பாகையை போட்டுக்கோங்க.
என்னோட இறகு எப்படி விழுந்தது?
உங்களுக்கு இறக இருக்கா? நான் பார்த்ததே இல்லையே.
நான் இந்த இறக பத்தி பேசிட்டு இருக்கேன். என்னோட தலைப்பாகையிலிருந்து இது எப்படி விழுந்தது?
மகாராஜா, எதுக்கு என்ன அப்படி பாக்குறீங்க? என்னமோ நான் தான் உங்க தலைப்பாகையை கீழே போட்டா மாதிரி, அதனாலதான் இறகு விழுந்தா மாதிரி.
அப்படின்னா நீங்க தான் அத கீழே போட்டிருக்கீங்க.
நீங்களே பாருங்க சின்னதேவி, இந்த சின்ன விஷயத்துக்கெல்லாம் மகாராஜா எவ்வளவு கோவப்படுறாருன்னு.
சின்னதா?
மகாராணி திருமலாம்பா, இதுல இருந்தே உங்களுக்கு தெரியுதா மகாராஜாவுக்கு நம்ம மேல காதலே இல்ல.
இது காதலை பத்தி இல்ல, நீங்க பொய் சொன்னதை பத்தி.
மகாராஜா, இவ்வளவு நாள் நாங்க ரெண்டு பேரும் உங்களுக்கு எவ்வளவு பண்ணிருக்கோம், ஆனா உங்களுக்கு அதெல்லாம் தெரிஞ்சதே இல்ல. நாங்க உண்மைய பேசும்போதெல்லாம் என்னைக்காவது அதை பெருமையா நினைச்சிருக்கீங்களா, இவங்க உண்மைய பேசுறாங்கன்னு?
ஆனா நீங்க பொய் சொல்லும் போது
நாங்க பொய் பேசுறதா உங்களுக்கு பெரிய விஷயமா தெரியுதுல. ஆனா உண்மையை சொன்னா நாங்க உண்மையை சொல்றது உங்களுக்கு முக்கியமாவே படல.
ம்.
நான் ஒன்னும் அப்படி சொல்ல வர,
இது ரொம்ப பெரிய அநியாயம் மகாராஜா. இப்படி ஒரு மாபெரும் அரசர் உண்மைக்கு முக்கியத்துவம் தர மாட்டீங்க.
என்ன மன்னிச்சிருங்க. நான் தான் பெரிய தப்பு பண்ணிட்டேன், என்ன மன்னிச்சிருங்க. தயவு செஞ்சு ரெண்டு பேரும் என்ன மன்னிச்சிருங்க. என்னோட இறக உடைச்சிட்டு வந்து இப்படி ரெண்டு பேரும் பொய் சொல்லிட்டு இருக்காங்க.
பாருங்க எவ்வளவு கோவமா பேசிட்டு போறாரு பாருங்க.
சாரதா, அரசவைக்கு போக நேரம் ஆகிட்டு இருக்கு. கொஞ்சம் சீக்கிரமா கை துடைக்க துணி கொண்டு வா. நான் சீக்கிரம் போயாகணும். இது குண்டப்பாவோட பழைய கோமணமாச்சே. சாரதா, எதுக்கு நீ இன்னும் இந்த பழைய துணியை தூக்கி போடாம வச்சிருக்க?
தூக்கி போட்டுட்டேன், எல்லாத்தையும் போன மாசமே தூக்கி போட்டுட்டேன்.
அப்படியா? அப்ப இது என்னது?
ஓ, இந்த கோமணமா? தேவையில்லாம இதை எதுக்குங்க தூக்கி போடணும்? நீங்களே பாருங்க, அது நம்ம கை துடைக்க எப்படி துணியா பயன்படுதுன்னு. அப்படின்னா இது பயனுள்ள ஒண்ணுதான்.
விஷயம் அது இல்ல. நான் உங்ககிட்ட என்ன கேட்டேன்னா,
சாரதா சொல்றது சரியாதான் இருக்கும். நாளைக்கு உனக்கு குழந்தை பிறந்துச்சுன்னா அம்மா,
என்ன சாரதா, எதுக்கு வெக்கப்படுற?
அப்போ இந்த துணியை அவங்களுக்கும் பயன்படுத்தலாம். உனக்கு பிடிக்கலனா நீயே உன் கையால இங்க இருக்கிற எல்லா பழைய பொருளையும் தூக்கி போட்டுரு. ஒரு நாள் நீ என்னையும் வெளியே தூக்கி போட்டுட்டு நீ என்னையும் நீங்க பழசாயிட்டீங்கன்னு சொல்லுவ.
அம்மா, எதுக்கு நீங்க தேவையில்லாம இதை பெருசாக்குறீங்க? இந்த நாடகம் இப்ப தேவையா? ஏன் இப்படி பேசுறீங்க? பழசுங்கிறது பிரச்சனை இல்ல, பொய் சொன்னதுதான் பிரச்சனை. சாரதா என்கிட்ட என்ன சொன்னா தெரியுமா? குண்டப்பாவோட பழைய கோமணத்தை தூக்கி போட்டுட்டேன்னு சொல்லிட்டு அதை தூக்கி போடாம ஒரு மாசமா வச்சிருந்து என்ன பண்ணிட்டு இருக்கான்னு தெரியல.
என்ன பொய் பொய்னு சொல்லிட்டு இருக்க? அவ ஏதோ ஒரு சின்ன பொய் சொன்னதுக்காக வானமே இடிஞ்சு விழுந்த மாதிரி ஏன் கத்துற? எல்லாரும் சின்ன பொய்யாவது கண்டிப்பா சொல்லிருப்பாங்க. நீ எப்பவும் பொய்யே சொன்னது இல்லையா என்ன?
அம்மா, நீ பொய்யோட பக்கம் நின்னுட்டு இருக்க.
நீங்க என்ன பார்த்து பொய் சொல்றவன்னு சொல்றீங்களா?
அம்மாடி சாரதா, இப்படி முதல்ல கண்ணீர் வடிக்கிறத நிறுத்துறியா?
முதல்ல கண்ணீர் வடிக்கிறேனா? உங்களை பொறுத்த வரைக்கும் பொண்ணுங்களா முதல்ல கண்ணீர் வடிக்கிறவங்களா? நான் நடிச்சிட்டு இருக்கேனா? நான் பொய் பேசுறவளா? நான் சூனியக்காரியா? நான் பிசாசா? அப்ப அப்ப நீங்க மட்டும் என்ன புனிதமானவரா என்ன?
கண்டிப்பா நான் ஒன்னும் உன்ன மாதிரி இந்த பழைய கோமணத்தெல்லாம் பத்திரமா எடுத்து வச்சில்ல.
பாத்தீங்களாமா, நான் சூனியக்காரி இல்லன்னு அவர் வாயில இருந்து வரவே இல்லை. அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் சூனியக்காரி தானே அர்த்தம்.
நான் ஒண்ணும் அப்படியெல்லாம் சொல்லல.
ஆமா, நீங்க ஒண்ணும் சொல்லல. ஏன்னா நீங்க என்ன ஒரு சூனியக்காரியா தான் நினைக்கிறீங்க, அதான் ஒண்ணுமே சொல்லல.
ஐயோ, ரொம்ப நேரமா நீயே தான் சொல்லிட்டு இருக்க, நான் ஒரு சூனியக்காரி, நான் ஒரு சூனியக்காரின்னு.
ஆனா நீங்களும் நான் சூனியக்காரி இல்லன்னு சொல்லவே இல்லையே.
இங்க பாரு, முதல்ல பிரச்சனை என்னங்கிற முடிவுக்கு வா. நீ பொய் சொல்ற நான் சொன்னனா இல்ல சூனியக்காரின்னு சொன்னனா?
ரெண்டுமே. அம்மா, பாத்தீங்களா பாத்தீங்களா, அம்மாவும் நான் சூனியக்காரி இல்லன்னு சொல்றாங்க. ஆனா நீங்க இன்னும் நான் சூனியக்காரி இல்லன்னு சொல்லவே இல்ல.
உங்க கூட பேசினா என் நேரம் தான் வீணாகும். நீ பொய் சொல்லல, நான் தான் பொய் சொன்ன, நான் தான் ஏமாத்துக்காரன். நீ ரொம்ப நல்லவ, நான் தான் சூனியக்காரன், ராட்சசன். போதுமா, இத வச்சுக்கோங்க.
அம்மா, அம்மா.
இத புடிடா மணி, நீ எப்படிடா மணி? ஆனா இத மனசுல வச்சுக்கோ, அஞ்சு வெங்கல நாணயங்கள் பணயத்துல இருக்குது. குருஜிய மட்டும் இந்த நாய் மிச்சம் வச்ச சாப்பாட சாப்பிட வச்சிட்டேன்னு வையி, என் பேரு தனி இல்ல.
இல்ல இல்ல இல்ல, என்னாலலாம் பண்ண முடியாது. அந்த கிழவன் இருக்கானே.
டேய், என்னடா உங்க ரெண்டு பேருக்குள்ள முணுமுணுத்துக்கிட்டு இருக்கீங்க?
குருவே, இது வரைக்கும் நாங்க உங்களை கேலி மட்டும்தான் செஞ்சிருக்கோம்.
உங்களை மாதிரி முட்டாள்கள் பேசுறத நான் பெருசா எடுத்துக்க மாட்டேன்.
இன்னைக்கு இன்னைக்கு நாங்க இது வரைக்கும் பண்ண பாவத்துக்கெல்லாம் பரிகாரம் தேடி வந்திருக்கோம் குருஜி.
அதான் குருஜி, இது வரைக்கும் நாங்க கஷ்டப்பட்டு சேர்த்து வச்ச காசுல இந்த தங்க தட்டை செஞ்சிருக்கோம். அப்படியே நீங்க ரொம்ப நாள் நல்லா வாழணும்னு பூஜை அர்ச்சனையும் செஞ்சிருக்கோம். அப்படியே இந்த பிரசாதத்தை நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ரொம்ப அதிக பக்தியோட பாசத்தோட இது உங்களுக்காக கொண்டு வந்திருக்கோம். இல்லையா தனி?
இது பிரசாதமா?
சும்மா இரு.
எனக்கு இது வரைக்கும் தெரியாது என் சிஷ்யர்களுக்கு என் மேல இவ்வளோ பாசம் இருக்குங்கிறது.
இதை ஏத்துக்கோங்க குருவே.
ஆ, இது தங்கத்துல செஞ்சது தானே?
சந்தேகம் மட்டும் படாதீங்க குருஜி. இது வரைக்கும் நாங்க கஷ்டப்பட்டு சேர்த்து வச்ச தங்க நாணயங்கள் எல்லாத்தையும் இந்த இந்த தங்க தட்டை வாங்குறதுக்காக வித்திருக்கோம்.
விடு தனி, விடு. நம்ம குருவுக்கு அவரோட சிஷ்யர்கள் மேல நம்பிக்கையே இல்ல. அவருக்கு நம்ம வீணா போன சிஷ்யர்கள், முட்டாள்கள், ஆ.
அப்புறம் புத்தி இல்லாதவங்க மணி. எவ்வளவு உணர்வு பூர்வமா நம்ம குருஜிக்காக குருதட்சணை கொண்டு வந்திருக்கோம். நம்புங்க குருஜி.
இல்ல இல்ல, அப்படி இல்ல. கொடுங்க கொடுங்க.
இது ஏதோ நாத்தம் அடிக்குதே.
நாத்தம் இல்ல குருஜி, அது புனிதமான நெருப்புல இருந்து வர புகையோட வாசனை. நாங்க உங்களுக்காக பெரிய யாகம் செஞ்சோம் தெரியுமா? அப்பதான் நீங்க நேரா சொர்க்கத்துக்கே போய் சேருவீங்கன்னு.
அப்படியா? என்ன?
அதாவது நாங்க என்ன சொல்ல வந்தோம் குருவே, நீங்க ரொம்ப நாள் வாழ்ந்ததுக்கு அப்புறமா நேரா சொர்க்கத்துக்கு போயிடுவீங்கன்னு சொன்னேன். சாப்பிடுங்க சாப்பிடுங்க. குரு மாதா.
சுவாமி, இன்னைக்கு நீங்க நிரூபிச்சு காட்டிட்டீங்க உங்களுக்கும் விலங்குகளுக்கும் எந்த வித்தியாசமும் இல்லைன்னு.
ஆ, என்ன நீ மிருகம் நான் சொல்ற? நான் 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 உனக்கு நாயா?
சிவ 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 சிவா, நீங்க என் கடவுள் சுவாமி. நீங்க மனுஷங்களுக்கும் மிருகங்களுக்கும் பாகுபாடு பார்க்கல.
ஆ,
இங்க நிறைய பேர் பறவைகள் மிருகங்கள் மேல பாசம் வச்சிருக்காங்க. உலகத்துல எல்லா உயிரினமும் ஒண்ணுதான்னு உங்களை மாதிரி புனிதமான மனுஷங்களால மட்டும்தான் நினைக்க முடியும்.
அது உண்மைதான்.
அதனாலதான் நீங்க தெருவுல இருக்கிற விலங்குகளுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி செஞ்சு வச்சிருந்த சாப்பாட்டை எடுத்து இப்படி நீங்க சாப்பிடுவீங்கன்னு நான் நினைக்கல. தெருவுல இருக்கிற ஜீவன்களுக்காக ரெண்டு நாளைக்கு முன்னாடி சமைச்ச சாப்பாட்டை நீங்க எடுத்து சாப்பிடுவீங்கன்னு நான் நினைச்சு கூட பாக்கலங்க. ரெண்டு நாளா இதை காணோம்னு நான் பாத்துட்டு இருந்தா அதை நீங்க வச்சுக்கிட்டு இருக்கீங்க.
இத கொண்டு போய் பறவைங்களுக்கும் மிருகங்களுக்கும் போடு.
சரிங்க, நீங்க சொன்ன மாதிரியே செய்யறேன்.
நாய்க்கும் பூனைக்கும் வச்ச சாப்பாட்டையாடா எனக்கு கொண்டு வந்து கொடுக்குறீங்க? என்கிட்ட பொய்யா சொல்றீங்க? உங்களை முட்டாளுங்களா, என்னையா ஏமாத்துறீங்க?
என்னாச்சு மந்திரியாரே, உங்களுக்கு சிரிப்பு வருதா என்ன? ஆ, சொல்லுங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்களா என்ன?
அது ஒண்ணு இல்ல மகாராஜா, அது வந்து நான்
இன்னைக்கு தான் எனக்கு ஒரு விஷயம் தெரிய வந்திருக்கு. இந்த உலகத்துல இருக்கிறவங்க எல்லாம் எதனால பாதிக்கப்படுறாங்கன்னு. அதான் பாவங்களுக்கும் ஒழுக்கமின்மைக்கும் காரணமாகுது.
என்ன மகாராஜா?
பொய்கள்.
சரியா சொன்னீங்க மகாராஜா, சரியா சொன்னீங்க.
அத பத்தி நான் என்னன்னு சொல்றது? ஒரு கிழிஞ்ச கோமணத்துக்காகல.
கோமணமா?
இல்ல, கோமணம் இல்ல மந்திரியாரே, மணிய சொன்னேன். என்னோட மணி காணும், அத பத்தி யோசிச்சுக்கிட்டு இருந்தேன்.
ஒரு சுத்தமான உயர்ந்த பதவியில இருக்கிற பண்டிதருக்கு மிருகங்களுக்கு கொடுக்கிற சாப்பாட்டை கொடுத்துட்டாங்க, பொய் சொல்லி கொடுத்துட்டாங்க, நாயோட சாப்பாட்டை சாப்பிட வச்சுட்டாங்க. நீங்களே யோசிச்சு பாருங்க மகாராஜா, ஒரு நாய் சாப்பிடுற தட்டுல.
ராஜகுரு, நாயோட சாப்பாட்டை நீங்க சாப்பிட்டீங்களா?
ஆமா மகாராஜா.
இல்ல மகாராஜா, இல்ல இல்ல, நான் இவ்வளவு நேரம் சொல்லிக்கிட்டு இருந்தது இவங்கள பத்தி தான். நாய்க்கு வச்சிருந்த தட்டுல சாப்பிட்டுட்டு இது எங்களோட சாப்பாடு தான், இது எங்களோட சாப்பாடு தான்னு பொய் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பாவம் அந்த நாய்ங்க பட்னி கிடந்தது மகாராஜா.
அதெல்லாமே ஒரு பொய்னால.
குருஜி, பொய் சொல்றதுதான் இப்ப மனித சுபாவம்னே மாறிடுச்சு.
சரியா சொன்னீங்க பண்டித ராமகிருஷ்ணா, சரியா சொன்னீங்க. என்னோட கருத்தை கேட்டீங்கன்னா இந்த மாதிரி பொய் சொல்றவங்களை விஜயநகரத்தை விட்டே வெளியேத்தணும்.
நீங்க என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க ஆச்சாரியாரு? பொய் பேசுறது தப்புன்னு நானும் ஒத்துக்கிறேன். ஆனா அதுக்காகலாம் எல்லாரையும் நம்ம ஊரை விட்டு ஒதுக்க முடியாது. அப்புறம் அப்படி பண்ணா விஜயநகரமே பாதி காணாம போயிடும்.
பாதி இல்ல மந்திரியாரே, எல்லாரும் அவங்களுக்கு ஏத்த மாதிரி சில சமயங்கள்ல பொய் பேசதான் செய்யறாங்க. அது அவங்களுக்கு பழகிடுச்சு.
யார் சொன்னது? இங்க யாராவது நான் பொய் சொல்லி பார்த்திருக்கீங்களா? இல்ல, யாரும் பார்த்ததில்லை, எப்பவும் பார்த்ததில்ல. ஏன்னா நான் என்னைக்கும் பொய் பேசுனதே இல்ல.
இதை விட ஒரு பெரிய பொய் இந்த உலகத்துல வேற எதுவும் இருக்க முடியாது.
இதுதான் உண்மை.
மகாராஜா, நான் பகவான் ஸ்ரீராமரை பின்பற்றி என்னோட வாழ்க்கையை நான் கழிக்கலான்னு இருக்கேன். பகவான் ஸ்ரீராமர் அதிகமா பேச மாட்டார், அதனாலேயே அவர் வாயிலிருந்து தவறுதலா கூட பொய் வராது. நானும் அதே மாதிரி தான். நானும் அதிகமா பேச மாட்டேன் மகாராஜா. என்னோட வாயிலிருந்து வர ஒவ்வொரு வார்த்தையும் உண்மையான வார்த்தைகள் மகாராஜா.
குருஜி, பகவான் ஸ்ரீராமரை பின்பற்றவங்க எல்லாம் நேர்மையானவங்க தான். அவங்க யாரும் பொய் பேச மாட்டாங்க. அதனாலதான் அவரை புனிதமானவர்னு சொல்லுவாங்க. புனிதமான பகவான் ஸ்ரீராமர். அதோட உண்மைங்கிற வார்த்தைக்கு எடுத்துக்காட்டா இருந்தவர் சத்தியவதி ஹரிச்சந்திரர். ஆனா மகாராஜா, இந்த காலத்திலையும் உலகத்துல இவ்ளோ மக்கள் இருந்தும் கூட இப்ப வரைக்கும் யாரும் பொய் பேசாமலாம் இல்ல. சில சமயம் நீங்க கூட தெரிஞ்சோ தெரியாமலையோ பொய் பேசியிருப்பீங்க குருஜி.
இல்ல,
நானும் பொய் சொல்லியிருப்பேன், மகாராஜாவும் பொய் சொல்லியிருப்பாரு.
குருஜி, சரியான வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அதை அப்படியே அவன் பக்கம் திருப்பி விட்டுருங்க.
பண்டிதர் ராமகிருஷ்ணா, யார நீங்க சுட்டி காட்டுறீங்க? மகாராஜா பொய் சொல்லுவாரா? அட கடவுளே, மகா ஞானி, எல்லாம் தெரிஞ்ச ராஜகுரு தத்தாச்சாரியாரோட ஆலோசனைப்படி நடக்கிற விஜயநகர சாம்ராஜ்யத்தோட மகாராஜா ஸ்ரீ கிருஷ்ணதேவராயரை இவ்வளவு பேருக்கு முன்னாடி பொய் சொல்லுவார்னு சொல்றீங்க. உங்களுக்கு எவ்வளவு தைரியம் இருக்கணும்
குருஜி, பொய்ங்கிறது எப்பவும் பொய்யா மட்டும் இருக்காது. சில நேரங்கள்ல நல்ல காரியத்துக்காகவும் அதை சொல்லுவாங்க. மகாராஜாவும் அந்த மாதிரி சூழ்நிலையில பொய் சொல்லியிருந்தாருன்னா அதுல என்ன தப்பு இருக்க போகுது?
பண்டிதர் ராமகிருஷ்ணா, நான் பொய் சொல்றேனா? நான் பொய் பேசுறவனா?
மகாராஜா? இவ்வளவு பேர் இருக்கிற அரசவையில ஒரு பொய் பேசுறவர் இருக்காருன்னா அது பண்டித ராமகிருஷ்ணன் தான். இவ்வளவு பேர் இருக்கிற அரசவையில தான் பொய் சொல்லுவேன்னு சொல்றாரு மகாராஜா. இப்படி உண்மையே பேசாத ஒருத்தருக்கு விஜயநகர அரசவையில மகாராஜாவோட ஆலோசகரா இருக்கிறதுக்கு கொஞ்சம் கூட தகுதியே கிடையாது.
இல்ல இல்ல மகாராஜா, நான் சொல்ல வந்ததுக்கு அர்த்தம் அது இல்ல.
பேசாதீங்க பண்டிதர் ராமகிருஷ்ணா, போதும். நானே பொய்களால பாதிக்கப்பட்டிருக்கேன். நான் பொய் பேசுவனா? நானா? இந்த நிமிஷமே நீங்க இந்த அரசவை விட்டு வெளியே போகணும்.
ஆனா மகாராஜா, நான் என்ன சொல்ல வந்தேன்னா பொய்யுங்கிறது.
மறுபடியும் பொய்யா? இதே இடத்துல கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தானே நீங்களும் ஒரு பொய் பேசுறவர்னு ஒத்துக்கிட்டீங்க. அப்படி பேசுற உங்க முகத்தை பார்க்க எனக்கு விருப்பம் இல்ல. இப்பவே இந்த அரசவையை விட்டு வெளியே போங்க. பொய் பேசுற யாரும் இந்த அரசவையில இருக்கணும்னு அவசியம் இல்ல.